Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு தரமான செம்மண் பூமி தாங்க, ப்ளஸ் ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் தான். இந்த தோட்டமானது எங்கே அமைஞ்சிருக்கு, இதில் என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
போருக்கு போரான கிணறானே
இப்போ நம்ம பார்க்க போகிற தோட்டமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நேர்வையாக தாங்க அமைஞ்சிருக்கு.
கேணி எங்கண்ணே இருக்குது?
கரெக்டாக உங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டையிலேருந்து வத்தலக்குண்டு போகக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு பெண்கள் காலேஜ் ஒன்று இருக்கும், கலைக்கல்லூரி ஒன்று இருக்கும்.
சம்மிங் சேத்தா அஞ்சு ஏக்கரு.
அந்த கலைக்கல்லூரிக்கு பின்னாடி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்பாதையில் அமைஞ்சிருக்கு. மண்பாதை பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு அடி தனி பாதையுமே இந்த தோட்டத்துக்கு வாங்கியிருக்காங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தா ஐந்து ஏக்கருங்க. இதில் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு மாந்தோப்பு ஒன்று பார்த்துருப்போம். அதில் பிட் பிட்டாக ஒவ்வொரு விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இதையுமே பார்ட் பார்ட்டாக அஞ்சு ஏக்கரையும் பிரித்து தனிப்பட்ட விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் மல்லிகைப்பூ தோட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த மல்லிகைப்பூ தோட்டம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது. இது போக வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஜூம் பண்ணி ஒரு இடத்த காமிச்சிருப்பேன். அது போகிற சம்மங்கி மாலை, சம்மங்கின்னா அந்த மாலைகளுக்கு கட்டுறாங்கல்ல பூ, அந்த பூ இது பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. அது போக இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவந்தி பூ நடவு பண்ணியிருக்காங்க. செவந்தி பூ இப்போ தான் கண்டாவே இருக்குது, சின்ன கண்டாக நட்டுருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதத்தில் வந்து பொங்கலுக்கு வர மாதிரி பண்ணியிருக்காங்க. கிலோவே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு ஐநூறுரூவா வரைக்குமே போகும் இந்த செவந்தி பூ. ஏன்னா நம்ம அனுபவத்தில் சொல்கிறேன், நானே சில நேரங்களில் பொங்கல் டைமில் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது போக நம்மளுக்கு உள்ளே பூரா பார்த்தீங்கன்னா வரப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு நார்த்தங்காய், எலுமிச்சம், கொய்யா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக நடவு பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காக்கரட்டாம்பூவு, கத்திரிக்காய் இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க.
நல்ல பாசம் இருந்த நாய் ஏற்கனவே இப்போ நாய் வாசம்
இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீடுமே அமைஞ்சிருக்குங்க. போன தங்குற மாதிரி ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. அந்த வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ப்ளஸ் இதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு தண்ணீர் தொட்டி அமைஞ்சிருக்கு.
வீடு என்ன கீழே இருக்கு இடம்.
தண்ணின்றது பார்த்தா நம்மளுக்கு நல்லா நீர் வரத்து உள்ள ஏரியாவாக இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஓடை ஒன்று போகுதுங்க. அதனால் தண்ணி பஞ்சம் இல்லை. இது போக வீட்டு தேவைக்கு ஒரு பத்து இருபது வாழை மரம் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போர் இருக்குங்க. அது போக நம்மளுக்கு ஒரு கேணியுமே இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கர்லையுமே ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி இவ்வளோ விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நீங்கள் வந்து தனிமையில் இருக்கணும், ஒரு விவசாயம் பார்க்கணும், ஒரு முதலீடு நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். நான் சொன்னேங்க இல்லையா, கிணத்துல தண்ணி மேலாக கிடக்குன்றது. கிணறு வந்து கல் கட்டடம் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. தண்ணியை பாருங்கள், நான் கல்லையும் தூக்கி போட்டிருப்பேன், மேலாக தான் கிடக்கும். இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஏக்கருக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபாய் விலை கோட் பண்ணுறாங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோட்லேருந்து மண் பாதையில் இருபத்தஞ்சி பாதைன்றனால நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம தனி பாதையில் வந்துக்கலாம். நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபென்சிங் சுற்றிக்க என்ட்ரன்ஸ்லேயே ஃபென்சிங் போட்டுக்கலாம். உங்களை மாரி யாரும் உள்ளே வர மாட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டயத்தில் கூப்பிட்டாலுமே கூட உங்களுக்கு வந்து நான் இந்த இடத்த வந்து நான் விசிட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்.
கட்டுறம் பாருங்க கஞ்சி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் வந்து வீடியோ வந்து ரெகுலராகவே கொடுக்குறோம்.
ஆ ஆ மல்பேரி மல்பேரி பத்து ரூபா.
உங்களுக்கு வந்து சூட்டபுளான இடம் இந்த இடம்ங்க. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியராக இருக்குது. நாங்கள் டாக்குமெண்ட் இந்த விட்டோம்னா எடுக்கிற எல்லா இடத்துக்குமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நாங்கள் இடமே வீடியோ எடுத்து போடுறோம். அதில் முதல் இடம் இந்த இடம் தான். இதில் ஃபுல்லாகவே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.